إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த உயர்ந்த நல்லற தோழர்கள், சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதிலும், குறிப்பாக அந்த நேரத்தில் அல்லாஹுடைய கடமையான இறை வணக்கத்தை நிறைவு செய்தவர்களாக அல்லாஹுடைய மார்க்க சபையில் பங்கெடுத்து இந்த மார்க்க சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. இங்கு ஆற்றப்படக்கூடிய சொற்பொழிவின் பயனை வல்ல இறைவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பாதுகாப்பு துவாவிலே ஒரு துவாவாக இருக்கக்கூடிய ஒரு துவாவை மையமாக வைத்து அதிலே கடந்த காலத்தில் அது சம்பந்தமான விளக்கத்தையும் வரலாற்று செய்திகளின் அடிப்படையில் நாம் பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்த நிலையாக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் வைக்கக்கூடிய வாசகம், முதலாவதாக அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் புஹ்லி வ அவுது பிக்க மினல் ஜுப்னி. யாரெல்லாம் கஞ்சத்தனத்துல இருந்து பாதுகாப்பை கொடுத்து விடு, கோழைத்தனத்திலிருந்து இருந்து என்னுடைய உள்ளத்தை பாதுகாத்து விடு. வ அவுது பிக்க அன் உரத்த இலா அறுத்தலில் உமுரி, என் இறைவா தள்ளாத வயதிற்கு நான் தள்ளப்படுவதை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடு என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் அந்த வயது முதிர்ந்த காலகட்டத்தை அடையக்கூடிய அந்த நிலையை கொடுத்துறாத அப்படின்னு அல்லாஹ்விடத்துல அதிகமான முறையில அந்த துவாவை முன்வைக்கிறாங்க. பொதுவா ஏன் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இந்த துவாவை கேட்கறாங்க அப்படின்னா, பொதுவா ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுவது அப்படிங்கிறது சில மக்களுக்கு நன்மையாக தெரிந்தாலும் அதுல நிறைய சிரமங்களும் நிறைய கஷ்டங்களும் இருக்கிறது. ஒரு மய ஒரு மனிதன் ஆரோக்கியமான நிலையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை முறை என்பது அது வேறு விதமான கண்ணோட்டத்தில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தள்ளாத முதுமைக்கு தள்ளப்பட்டு விடும் போது அது மிகப்பெரிய சோதனையாகவும் கஷ்டமாகவும் உள்ளம் நெருக்கடியாகவும் மாறிவிடக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடும். எப்படின்னு சொன்னா, அது நமக்கும் பல சிரமங்களை ஏற்படுத்தும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் பல்வேறு சிரமங்களை அந்த தள்ளாத வயதுங்கிறது ஏற்படுத்திவிடும். இப்போ உதாரணமா இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், தாய் தந்தையை உதாசீனப்படுத்தி இந்த முதியோர் இல்லத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடிப்படையான காரணம் என்ன?
அவங்களுடைய தள்ளாத முதுமையை அடையக்கூடிய நேரத்தில் அவங்கள பராமரிக்க முடியல, அவங்கள வச்சு பாதுகாக்க முடியல. எனவே என்ன செய்யறாங்க, கொண்டு போய் முதியோர் இல்லத்துல போய் சேர்த்து விடக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது என்ன, பொதுவா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தைகளை வந்து பேணி நடக்க வேண்டும், அவங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ் வந்து தனக்கு அடுத்த நிலையில அல்லாஹ் சொல்கிறான். வஸைனல் இன்சான பில் வாலிதைஹி, மனிதனை எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் அதன் பிறகு அவனுடைய தாய்க்கும் தந்தைக்கும் உபகாரம் செய்யக்கூடியவனாகவும் அவனுக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோர்களை இறைவன் வலியுறுத்தி சொல்லி இருந்தாலும் கூட பார்க்க முடியாத ஒரு சூழலுக்கு எதனால் தள்ளப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த வயதான அந்த நிலையின் காரணமாகத்தான் தள்ளப்படுறாங்க. பொதுவாக மார்க்க அடிப்படையில் இது மிகப்பெரிய குற்றமாக இருந்தாலும் அது போன்ற நிலைக்கு என்ன ஆகுது, அந்த வயதான அந்த தோற்றம் அவங்களை நிர்பந்தி நிர்பந்தத்தின் நிர்பந்தத்தின் அடிப்படையில் தள்ளிவிடுகிறது. அவங்களை எடுத்து பணிவிடை செய்து அவங்களுக்கு தேவையான அந்த சுத்தம் செய்து, ஏன்னா அவங்க வயதான காலகட்டத்தை அடையும் போது அந்த இயற்கை தேவைகள் அவங்களால செய்ய முடியாது. அப்ப படுத்த படுக்கையாகக்கூடிய நிலையில பிள்ளைகள் தான் எடுத்து பார்க்கணும். அப்ப அதற்கு ஒரு அருவருப்பான ஒரு நிலை ஏற்படும் போது என்ன செய்யறாங்க, தாய் தந்தையை இறைவன் வலியுறுத்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னாலும் அதை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த வயதான அந்த நிலை அப்படிங்கிறது பொதுவா நம் நாம் அதை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கும் நிறைய பின்னடைவுகளையும் நிறைய சங்கடங்களையும் ஏற்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது சிரமத்தையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்கிறாங்க, அல்லாஹ் தள்ளாத முதுமையை அடைவதை விட்டும் என்னுடைய அந்த வாழ்க்கையை நீ பாதுகாத்துரு. அந்த அளவுக்கு வயதான காலகட்டத்துல போய் தள்ளாத முதுமையை அடைஞ்சு இந்த உலகத்துல வாழக்கூடிய அந்த நிலை ஏற்படுத்திராத. உடல் ஆரோக்கியம் உள்ள போதே நடமாட்டம் உள்ள போதே என்ன செஞ்சிரு, நீ என்னுடைய உன்னுடைய அழைப்பை எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த துவாவை கேட்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வயதான காலகட்டத்தை அடையும் போது வணக்க வழிபாடுகள் செய்வது சிரமமாக மாறிடும். பொதுவா வணக்க வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற மற்ற வணக்க வழிபாடுகளுக்கு சலுகை இருக்கிறது, ஆனா தொழுகைக்கு சலுகையே கிடையாது. நம்ம எவ்வளவுதான் உடல் நலிவடைந்து உடல் தோற்றத்துல பலகீனப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் தொழுகையை ஒரு அடியான் விடவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை எந்த அளவுக்கு சொல்றான் அப்படின்னா, சலுகையை பயன்படுத்தியாவது தொழுதுருங்க. இப்போ உதாரணமா நோன்பு இருக்கிறது, நோயாளிகளுக்கு நோன்பை வைக்க முடியவில்லை என்று சொன்னா நோன்பை விட்டுறலாம். அப்ப இது மாதிரியான சில சலுகைகள் மற்ற மற்ற அமல்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். ஆனா தொழுகை எப்படி அப்படின்னா, நீங்க வயதான தோற்றத்தை அடைஞ்சாலும் எந்திரிச்சு நின்று தொழ முடியல இல்லைன்னு மார்க்கம் சொல்கிறது, உட்கார்ந்து தொழ வேண்டும். உட்கார்ந்து தொழக்கூடிய நிலைக்கு ஒரு மனிதன் நிர்பந்தி அந்த அளவுக்குரிய அந்த வலிமை இல்லை என்றால் படுத்து தொழ வேண்டும். படுத்து கூட என்ன செய்ய முடியல, கைகாலை உயர்த்த முடியவில்லை என்று சொன்னால் அந்த சிந்தனையை ஒருமைப்படுத்தி அதிலே தன்னுடைய தொழுகை முழுமைப்படுத்த வேண்டும். ஆனா இது வயதான காலகட்டத்தில் நடந்து எவ்வளவு சிரமம். சாதாரண உடல் ஆரோக்கியம் இருக்கும் போதே நம்மளால சரியான முறையில தொழுகைக்கு வந்து ஆஜராக முடியல. ஆனா வயதான அந்த காலகட்டத்துல தண்ணியில உழு செய்து அல்லாஹ்வுக்காக நின்று வணங்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது மிகப்பெரிய கடினமான ஒன்றாக மாறிவிடும். அப்ப அதை ஒரு மனிதன் தள்ளாத வயதை அடைந்து அதை சரியான முறையில் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் அப்ப அது ஒரு நாளை வறுமையில அல்லாஹ்விடத்துல ஒரு கேள்வியாக வந்து நிற்கும். அப்ப இது மாதிரியான பின்னடைவுகள் எல்லாம் அந்த தள்ளாத முதுமையை அடையக்கூடிய நேரத்துல இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், என் இறைவா, தள்ளாத முதுமையை அடைவதை விட்டும் என்னுடைய உள்ளத்தை பாதுகாத்து விடு. அதுக்கடுத்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கேட்கிறார்கள், வஅஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, இந்த துன்யாவினுடைய உலகத்தினுடைய சோதனைகளை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடு. பொதுவா உலகம் அப்படிங்கிறது அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களிலே வாழ்க்கையையும் மரணத்தையும் ஏற்படுத்தியதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று சொன்னால் உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதித்து அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை தேர்வு செஞ்சிருக்கிறோம். அது உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களுடைய மரணமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு வழங்கப்பட்ட சோதனை. அப்ப இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வே சொல்லிட்டான் உலக வாழ்க்கைங்கிறது சோதனை. அப்ப ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த சோதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுறாங்க அப்படின்னா, பொதுவா அந்த உலகத்துல எல்லா மனிதனுமே சோதனையை சந்திக்கத்தான் போகிறான். ஆனால் அந்த சோதனையில எப்படி வெற்றி பெற்று வருகிறான் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பரீட்சை களமாக இருக்கிறது. பொதுவா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படியெல்லாம் மனிதனை சோதிப்பான் அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வல நப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் ஸமராத். ஒரு மனிதனை அச்சத்தால் சோதிப்போம், பயத்தால் சோதிப்போம், அவனுடைய செல்வத்தையும் உயிர்களையும் பறித்து சோதிப்போம், விளைநிலங்களை எடுத்து சோதிப்போம். வ பஷ்ஷிரி சாபிரீன், அதிலே பொறுத்து கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அந்த பொறுமையில தான் வெற்றி இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட வெற்றியை தான் அல்லாஹ் ரசூல் அவங்க கேட்கிறாங்க, எல்லாம் உலகத்தினுடைய சோதனையிலிருந்து எனக்கு பாதுகாத்துரு, அந்த சோதனையில தோற்று போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்திடாத. பொதுவா இன்னைக்கு நிறைய மக்கள் அந்த சோதனையில நாம தோத்து போயிடுறோம். ஒரு சோதனை, ஒரு கஷ்டம், ஒரு நெருக்கடி, ஒரு இழப்புன்னு வந்துருச்சுன்னா என்ன செய்யறோம்? அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அந்த ஈமானை நாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இழந்து விடுகிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்திட்டங்களை புறந்தள்ளி போய் விடுகிறோம். இது அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே தோல்வியை சந்தித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அந்த சோதனையை யார் பொறுத்து கையாளுகிறார்களோ அதுலதான் வெற்றியே இருக்கிறது. இப்ப அப்படிப்பட்ட வெற்றியை தான் நபிகளார் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. உலகத்தினுடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பு கொடுன்னா அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடு. அந்த சோதனையை சகித்து கொண்டு உன்னுடைய ஈமானை இழந்து விடாமல், உன்னுடைய மார்க்க சட்டத்திட்டங்களை மீறி விடாமல் அதை நடுநிலையோடு பேணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, பொறுமையை ஏற்படுத்தி கொடு. ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் நெருக்கடி அப்படின்னு வந்துட்டா கூட இன்னைக்கு நம்முடைய சமூக மக்கள் வட்டியில போய் விழக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். பொருளாதாரம் தேவைப்படுது, வேற வழி இல்லை. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை என்ன செய்யறோம்? வட்டி என்று சொல்லக்கூடிய பெரும் பாவத்தை நம்ம போய் விழுகிறோம். கேட்டா என்ன செய்யறோம்? கொஞ்ச நாளைக்கு நகையெல்லாம் அடகு வச்சு காசை கட்டி வட்டியை முடிச்சுட்டு நகையை நான் திருப்பிடுவேன், அதுக்கப்புறம் வட்டியின் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகம் வாழ்நாள் முழுவதும் என்ன செய்யுது? நகைக்கு வட்டி கட்டி கொண்டே இருக்கிறார். வட்டிக்கு வாங்கக்கூடிய அவல நிலைக்கு இன்னைக்கு சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிற என்ன காரணம்? பொறுமை இல்லை.
சோதனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய மாற்று வழியை ஏற்படுத்தி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல் இந்த மார்க்கம் தடுத்த விஷயத்தை செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது எவ்வளவு பெரிய மறுமையில மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விளைவாக இருக்கிறது வட்டிங்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல நிறைய இடத்துல எச்சரிக்கை செய்கிறான். யார் வட்டியை உண்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில் ஷைத்தான் தீண்டப்பட்டவனை போல பைத்தியம் முடிச்ச நிலையில எழுப்பப்படுவார்கள். யார் வட்டி வாங்குறாங்களோ வட்டி கொடுக்கறாங்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக போர் பிரகடனம் செய்து கொள்ளட்டும். இப்படி எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வன்மையாக கண்டிக்கிறான். ஆனா அப்படி இருந்தும் என்ன செய்ய முடியல, நம்முடைய சமூக மக்களால் வட்டியிலிருந்து மீண்டு வர முடியல. இன்னைக்கு பெரும்பகுதி, நூத்துக்கு அதிகமான சதவிகிதம் இன்னைக்கு வட்டியில யார் மூழ்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய சமூக மக்களாகத்தான் இருக்கிறார்கள். நிறைய இஸ்லாமிய வீடுகள்ல பார்க்கலாம், காலையிலையும் சாயந்தரமும் பைக்கை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, காசு கேட்டு நிற்பாங்க. என்ன காசுனா வட்டி காசு. வட்டியை வாங்கிட்டு காசை தேவைக்கு வாங்கிட்டு அதுக்கு வட்டி கட்ட முடியாம ஒரு அமௌண்ட்டுக்கு இவ்வளவு நூத்துக்கு இவ்வளவு வட்டின்னு சொல்லி என்ன செய்யறோம், மாசம் மாசம் திண்டம் கட்டக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக இருக்கிறது. ஆனா கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, வேற வழி இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை, எந்த ஒரு மனிதனையும் சக்திக்கு மீறி சோதிக்கவே சோதிக்காது. அப்படியே சக்திக்கு மீறி ஒரு மனிதன் சோதனையை சந்தித்தாலும் அது அவனால் தாங்க முடியாத ஒரு சோதனையாக இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கமானது அதற்கு ஒரு நிர்பந்தத்தை, ஒரு சலுகையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்ன சலுகை? நீ தாமாக செல்லாமல் வழியே போகாம நிர்பந்தத்தின் அடிப்படையிலே ஒரு விஷயத்தை செய்வதற்கு நீ தூண்டப்பட்டால் நீ என்ன செய்ய, அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய சில சட்டங்களை மீறுவதற்கு அனுமதி இருக்கிறது. உதாரணமா அல்லாஹ் சொல்கிறான், இந்த பன்றி இறைச்சி எல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. தடுக்கப்பட்ட உணவுகள் பற்றியில் அல்லாஹ் சொல்லிட்டே வரும்போது எதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வசனத்தை பயன்படுத்துறான். ஃபமனி துர்ர கைர பாகின் வலா ஆதின் வலா இஸ்மா அலைஹி, நீங்கள் தாமாக செல்லாமல் வரம்பு மீறாமல் நிர்பந்தித்த அடிப்படையில் என்ன அதை சாப்பிட்டால் உங்கள் மீது குற்றம் கிடையாது. நான் வாண்டடா போகல, அதை சாப்பிடணும்னு போகல, ஆனா வேற வழியே இல்லை, எங்கேயா மாட்டிக்கிட்டேன் காட்டுல, வேற வழியில் அதைத்தான் சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும் என்ற சூழல் வரும்போது அதை ஒரு மனிதன் சாப்பிடும் போது அவன் மீது எந்த பிழையும் கிடையாதுன்னு நல்லா சொல்றான். அப்ப நிர்பந்தம், ஒரு மனிதன் வேற வழியே இல்லை அப்படிங்கிற அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளும் போதுதான் இது மாதிரியான சில சலுகைகளை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. வரம்பு மீறாமல் செயல்படுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு வட்டி வாங்கக்கூடிய மக்கள் நிர்பந்தத்தின் அடிப்படையில போய் வாங்குறோம், வேற வழியே இல்லை, வட்டி இந்த காசை வாங்கலைன்னா நான் மௌத்தா போயிருவேன், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய குடும்ப உறவுகள் பிள்ளைகள் எல்லாம் பசியால் பட்டினியால் இறந்து விடுவார்கள் அப்படிங்கிற சூழல்லாம் கிடையாது. வீடு கட்டுறதுக்காக வட்டி வாங்குறோம், பேங்க்ல லோனை போட்டு இந்த உலக இந்த ஊர்ல ஒரு வீடை கட்டி ஒரு வசதியா நம்முடைய அந்த நிலையை காட்டணும், மக்கள் மத்தியில ஒரு பெருமையா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேங்க்ல நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு லோன் வாங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம், வட்டி கட்டக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்படி உலகத்துல சில கவர்ச்சிகளுக்காக, உலகத்தினுடைய சில தேவைகளுக்காகத்தான் இன்னைக்கு மார்க்கம் தடுத்த காரியத்துல ஈடுபடுறோம். இதுல அல்லாட்ட போய் சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? எல்லா வேற வழி இல்ல, நான் இந்த ஊர்ல வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு காசு இல்லை, எனவே வட்டி வாங்கிட்டு சொல்ல முடியுமா? அது நிர்பந்தமே கிடையாது.
அது நம்மளாக நமக்கு நாமே உலகத்திற்காக உலகத்தினுடைய தேவைக்காக ஏற்படுத்தி கொண்ட ஒரு நிகழ்வு. அப்ப இப்படியான இந்த சோதனைகள்ல என்ன செய்யறோம்? அல்லாஹ் வைக்கக்கூடிய அந்த பொருளாதார இழப்புகளை, பொருளாதார நெருக்கடியில மார்க்கம் திருத்த காரியத்துல செஞ்சு அந்த வரம்பு மீறி என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய சோதனைகளை நம்ம தோற்று போய் விடுகிறோம். அதே மாதிரி இந்த இழப்பு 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 அப்படின்னு சொல்றோமே, அந்த இழப்பு மட்டும்தான் சோதனை கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில விஷயங்கள் நமக்கு கொடுக்கிறானே, அந்த கொடுத்தலும் சோதனை. பொதுவாக நமக்கு சோதனை அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு உயிர் இழப்பு, ஒரு செல்வத்தினுடைய இழப்பு, மற்ற மற்ற நம்முடைய குடும்ப உறவுகளுடைய அந்த இழப்பு, இப்படி நிறைய உலகத்தில் நாம் எதையெல்லாம் இழப்பாக சந்திக்கிறோமோ, நஷ்டமாக சந்திக்கிறோமோ, வியாபாரத்துல ஒரு நஷ்டம், இதையெல்லாம் மட்டும்தான் நம்ம சோதனையாக சோதனைகளாகவே பார்க்கிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்றது தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உனக்கு ஒன்றை கொடுத்தாலும் இழப்பு, எடுத்தாலும் இழப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். ஒரு மனிதனை சோதிப்பதற்காக அவனுக்கு செல்வத்தை அளவுக்கு அதிகமாக கொடுத்து சோதித்தால் அந்த மனிதன் சொல்கிறான், என்னுடைய இறைவன் என்னை கண்ணியப்படுத்திட்டான். வஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா ஃபயகூலு ரப்பி அஹானன். ஒரு மனிதனை சோதிப்பதற்காக அவனுக்கு செல்வத்தை அளவோடு குறைச்சு கொடுத்துட்டோம்னா அப்ப மனுஷன் சொல்றான், என்னுடைய இறைவன் என்னை கேவலப்படுத்திட்டான். அப்ப அல்லாஹ் வைக்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன? செல்வத்தை கொடுப்பதற்காக நாம் சோதிக்கிறோம், செல்வத்தை எடுப்பதற்காகவும் சோதிக்கிறோம். ரெண்டுமே சோதனை. செல்வத்தை கொடுத்தாலும் சோதனை, செல்வத்தை எடுத்தாலும் சோதனை. இப்ப நாம செல்வத்தை எடுக்கிறத மட்டும்தான் சோதனையாகவே பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பதை சோதனையாக பார்க்கிறது கிடையாது. ஏன்னா செல்வம் வழங்கப்படுவது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனையில ஒன்றாக இருக்கிறது. நீ அதை எப்படி சம்பாதித்தாய், எப்படி சேமித்தாய், எப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டாய் என்ற அனைத்து கேள்வி கணக்குகளும் அல்லாஹ்விடத்திலே அதற்கு இருக்கிறது. அப்ப அதை பத்தி நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. பொதுவா நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், நரகவாதிகள்ல சொர்க்கவாதிகளாக யார் அதிகமான முறையில் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைவிக்கப்படுவார்கள், நாளை மறுமையில முதலாவதாக சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, ஏழைகள் தான் சொர்க்கத்திற்குள்ளாக என்ன செய்வார்கள், முதலாவதாக நுழைஞ்சு விடுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செல்வந்தர்களுக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நரக சொர்க்கத்திற்குள்ளாக மக்கள் நுழை ஏழைகள் நுழைவிக்கப்பட்டு விடுவார்கள். அந்த ஆயிரம் வருடங்கள் அப்படிங்கிறது மறுமையினுடைய பாதி நாட்களை கடக்கக்கூடிய வாழ்நாளாக இருக்கும். அவ்வளவு நீட்டமான வாழ்நாளாக இருக்கும். அப்ப ஏன் செல்வந்தர்களுக்கு அந்த நிலை கிடைக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் சில சோதனைகளை வைக்கிறானே, அந்த சோதனையில உலகத்துல நாம தோத்து போயிடுறோம். அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து சரியான முறையில் அதை கணக்கு பண்ணி பொருளாதாரத்தை ஜக்காத்தாக கொடுக்காமல் அதை கஞ்சத்தனம் செய்து நாம் சேகரித்து வைத்து சேகரித்து வைத்து அது மறுமையில நம்முடைய கேள்வி கணக்குகளை சிரமத்திலே சிரமத்திற்கு மேல் சிரமமாக மாற்றி விடுகிறது.
ஏன்னா செல்வம் கொடுக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் அதற்குரிய விசாரணை இல்லாம இருக்குமா? நிச்சயமாக அதற்குரிய விசாரணை இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு தருணத்துல உமர் ரலியல்லானவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லானவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள், முதலாவதாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க வீட்டில இருந்து வெளியே வந்துட்டாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், பசி கொடுமை வாட்டி வதைக்கிற, தூக்கமே வரல. நபிகளார் அந்த கடுமையான நடுநிசி நேரத்திலே வீட்டு வெளியிலே வந்து நிற்கிறார்கள். பக்கத்துல ரெண்டு உருவம் தெரியுது, கடுமையான இருட்டுல. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லானவர்களும் உமர் ரலியல்லானவர்களும் அந்த வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க அந்த தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, என்ன காரணம் இந்த நேரத்துல நீங்க என்ன வெளியில வந்து நிக்கிறீங்களே, தூங்கலையான்னு கேட்கிறாங்க. அப்ப இரண்டு நபித்தோழர்களும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கடுமையான பசி, தூக்கம் வரவில்லை. உடனே இரண்டு சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் வெளியில வந்தோம் பசி கொடுமையால், நீங்க ஏன் வெளியில வந்தீங்க? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உங்களை எந்த பசி உங்களுடைய வீட்டை விட்டும் வெளியே கொண்டு வந்ததோ அதே பசிதான் என்னையும் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து விட்டது. தூக்கத்தை வரவிடாமல் பசி. அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாமெல்லாம் சில பசி கொடுமையை அனுபவிச்சிருப்போம், அதெல்லாம் பசியே கிடையாது. இப்ப உதாரணமா நாம நோன்பு வச்சுட்டு நிறைய மக்கள் நோன்பை தூக்கத்திலேயே கழிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. தூக்கத்திலேயே என்ன செய்யணும், நோன்பு கழிஞ்சு போயிடும். அப்ப சாப்பிடாம தானே இருக்கிறோம், தண்ணி குடிக்காம தான் இருக்கிறோம். ஆனா அது பசியே கிடையாது, நிம்மதியா தூங்குறோமா இல்லையா? தூக்கம் வரவிடாமல் ஒரு மனிதனுக்கு பசி வருகிறது என்று சொன்னால் அதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். பல நாட்கள் சாப்பிடாம குடலெல்லாம் ஒட்டி போய் வயிறெல்லாம் ஒட்டி போய் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்குத்தான் அந்த பசியினுடைய கொடுமையால் தூக்கம் வராது. அப்படிப்பட்ட சூழலில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இரண்டு மிக முக்கியமான நபித்தோழர்கள் வெளியில வந்து நிற்கிறாங்க. ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் உணவை கொடுப்பதற்காக உணவை தயார் செஞ்சுட்டு எல்லாருமே உட்கார்ந்தாங்க சாப்பிட. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சாப்பிட்ட சாப்பாட்டுல கையத்தான் எடுத்து வச்சு வாய்க்கு தான் கொண்டு போறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க, உமரே, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த இந்த ரிசுக்குக்காக அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு கேள்வி இருக்கிறது. கடுமையான பசி, உணவு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உணவை ஆர்வத்தோடு அவர்கள் எடுத்து சாப்பிடத்தான் போறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு ரிலாக்ஸ் ஆன பிறகு சொல்லியிருக்கலாம். அந்த உணவை எடுத்து வாயில கூட வைக்கல, வாய்க்கருகிலே கொண்டு போகும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நிப்பாட்டி சொல்றாங்க, உமரே, அல்லாஹ் உங்களுக்கு இந்த உணவை கொடுத்தானே, நீங்கள் பசியால் பட்டினியால் வாடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த இந்த உங்க இந்த உணவுக்காக, இந்த ரிசுக்குக்காக அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பான், இதற்கான பதிலை நீங்க அல்லாஹ்ட்ட சொல்லணும். யோசித்து பாருங்கள், இன்னைக்கு நாமெல்லாம் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம், நிறைய பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறோம். அதற்குரிய கணக்குகளை நாம் எப்படி தீர்க்கிறோம்? எப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ் கொடுக்கிறோமா? கொடுத்துட்டு நம்முடைய பொருளாதாரத்தை நாம் அனுபவிக்கிறோமா? தூய்மைப்படுத்தப்பட்ட பொருளாதாரம் அனுபவிக்கிறோமா?
நிச்சயமாக கிடையாது. அப்ப இந்த பொருளாதார விஷயம் என்பது அல்லாஹ்விடத்துல பெரும் கேள்வியாக வந்து நிற்கும். அப்ப இந்த சோதனையை பத்தி நாம சிந்திக்கிறோமா வாழ்க்கையில? இழந்தால் அதை பத்தி நாம யோசிக்கிறோம், கவலைப்படுகிறோம், சோதனை என்பதை உணர்கிறோம். அந்த இழப்புக்கு எப்படி அதை சோதனை என்று உணர்கிறோமோ, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நம்மை சோதிக்கிறான் என்று அதை கடந்து வருகிறோமோ, அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வத்திற்கும் அல்லாஹ் கொடுத்த உலகத்துடைய இன்பத்திற்கும் அதுவும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த சோதனை என்பதை நாம் சிந்திக்க மறந்ததன் விளைவு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதைத்தான் கேட்கிறாங்க. என் இறைவா, இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்து என்னை பாதுகாத்துரு. அது நீ என்னிடத்துல இருந்து எடுக்கக்கூடிய சோதனையாக இருந்தாலும் சரி, எனக்கு நீ கொடுத்து கொடுக்கக்கூடிய சோதனையாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்திலையுமே என்ன செய்ய, எனக்கு உலகத்துல நீ பாதுகாப்பை கொடுத்துரு, அதை இலகுவான முறையில் கடந்து வரக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்துரு. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், பஷீரி சாபிரின், பொறுத்து கொண்டவங்களுக்கு நற்செய்தி கொடுங்க, அவங்களுக்கு சொர்க்கம் இருக்கு நற்செய்தி சொல்லுங்க. பொதுவா இந்த உலகத்துல ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஏகத்துவவாதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த அளவுக்கு மார்க்கத்தை கொள்கையை பற்றி பிடிக்கக்கூடியவனாக இருக்கலாம், அல்லாஹ் அந்த மனிதனையும் சோதிப்பான். எப்படி சோதிப்பான்? இத்தனை நாள் அல்லாஹ் அல்லாஹ் ஏகத்துவம் ஏகத்துவம் இருந்தானே, அவனுக்கு ஒரு சோதனையை கொடுத்து பார்ப்போம், எப்படி அதை அவன் தாங்கிக் கொள்கிறான். ஒரு மரம் உறுதியா பாக்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா தான் நிற்கும், வெளி தோற்றத்துக்கு நல்ல மர பூமியில வேரூன்றி தான் நிற்கும். ஆனால் ஒரு பெரும் புயல் காத்து வந்து அடிச்சிச்சுன்னா அப்படியே வேரோடு பிடுங்கப்பட்டு வீசி எறிந்து விடும். அந்த சோதனையில தான் அது தெரியும், அது வேரூன்றி நிற்கக்கூடிய மரமா அல்லது சின்ன ஒரு காத்துக்கே தன்னுடைய அந்த நிலையை மாற்றிவிடக்கூடிய மரமா என்பது அந்த சோதனையில தான் நமக்கு தெரியும். அப்ப சோதனை வருகின்ற வரைக்கும் நமக்கு பெருசா தெரியாது, உலக வாழ்க்கை இன்பமாக போய் கொண்டிருக்கும். அந்த சோதனை வந்த பிறகு அதை எதிர்கொள்ளக்கூடிய முறையில தான் நம்முடைய மறு உலக வாழ்க்கையினுடைய வெற்றியும் இந்த உலகத்து வாழ்க்கையினுடைய வெற்றியுமே இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த சோதனைகள்ல நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கேட்ட அந்த துவாவை நாமும் அதிகமாக முன்வைப்போம். அல்லாஹ் இடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கடைசியான ஒரு பிரார்த்தனையை முன்வைத்து அந்த துவாவை முடிக்கிறாங்க. அந்த பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். அப்ப இது நாள் வரைக்கும் ஒரு நான்கு விஷயத்துல நம்ம அந்த செய்தியை பார்த்திருக்கோம். ஒண்ணு, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புஹ்லி, என் இறைவா கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கொடு. வ அஊது பிக்க மினல் ஜுப்னி, கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கொடு. வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்த்தலில் உமுரி, தள்ளாத வயதுக்கு தள்ளப்படுவதில் இருந்தும் என்னுடைய உள்ள என்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்துறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தினுடைய அந்த சோதனைகளில் இருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த நான்கு விஷயத்தை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். கடைசியாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கேட்ட அந்த துவாவையும் எதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்ற செய்தியும் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.